Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில். ச திருநள்ளாறுனாலே அந்த சனீஸ்வரன் கோயில் தான் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் இல்லாமல் இந்த வாட்ஸ்அப் வாயனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு மேலே தான் வந்துட்டு அந்த சேட்டலைட் வந்துட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு இடத்துல அப்படியே ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி நின்று ஒரு ஒரு சில ச நொடிகள் நின்றுட்டு அப்படியே போகுமா. அது என்ன ஏன்னா ஆளை இறக்கி விட்டு ஏற்றிட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் வந்து, அதுவும் இல்லாமல் நாசா பேரை சொல்லலாம் சுற்ற விட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி வாட்ஸ்அப்லாம் கிடையாதுங்க. இப்போ இன்னொரு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. என்னென்னு பார்த்தா, அந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலில் வந்துட்டு ஒரு அர்ச்சகர் வெங்கடேஸ்வர கு குருக்கள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே வந்து ஏற்கனவே ஒரு இணையதளம் வச்சுட்டு இப்போ வெளியூர் பக்தர்கள், வெளிநாட்டு பக்தர்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு சனீஸ்வரன் கோயிலில் ஏதாவது நேர்த்தி கடன் எதாவது இருக்கும், அர்ச்சனை பண்ண வேண்டியதாக இருக்கும், அல்லது அங்கே வந்து பிரசாதம் வர வேண்டியதாக இருக்கும். இந்த இதுக்கெலாம் வந்துட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு இணையதளம்லாம் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே சனீஸ்வரன் கோயிலில் திருநள்ளாறில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, அதே மாதிரி ஒரு டூப்ளிகேட்டாக ஒரு இணையதளத்தை ஆரம்பிச்சிருக்காரு. யாரோட சேர்ந்துன்னா, ஒரு பெங்களூரில் இருக்கிற ஒரு ஜனனி பரத் அப்படிங்கிற ஒரு லேடி கூட சேர்ந்துட்டு இவர் வந்து ஒரு இணையதளத்தை ஆரம்பிச்சுட்டு அந்த பக்தர்கள்லாம் வந்து இதுதான் வந்துட்டு சனீஸ்வரன் கோயிலோட இணையதளம் போல நினச்சிட்டு இங்கே வந்துட்டு ஒரு இப்போ பிரசாதத்துக்காக இருக்கட்டும், அல்லது ஒரு அர்ச்சனைக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்துட்டு இதில் பணம் கட்ட வேண்டியது. என்ன ப பணம் கட்டி பார்ப்பாங்க, என்னென்னு பார்த்தா பிரசாதம் வந்திருக்காது. சரி ஏதோ மிஸ் ஆகிருக்கும் போல் போஸ்டரில் கண்டா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இதே இது தொடர்ச்சியாக அந்த மாதிரி நடக்கிறப்ப வந்து சில பேர் வந்துட்டு அங்கே திருநள்ளாறு கோயிலில் வந்துட்டு புகார் பண்ணிட்டாங்க. புகார் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு என்னடான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவங்க சொல்கிற இணையதளம் ரசீதெல்லாம் வந்துட்டு வேறு ஒன்றா இருக்குது. பிறகு அந்த இணையதளத்தை யார்ரா நடத்துறாங்கன்னு பார்த்தோன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வெங்கடேஸ்வர குருக்கள் என்ற அந்த அர்ச்சகர். இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு டிரைவராக வேலை பார்க்குறவரை சார்னு சொல்லுவோம், ஒரு வாத்தியாரை சார்னு சொல்லுவோம், ஒரு என்ஜினியரை நம்ம ஒரு சார்னு தான் சொல்லுவோம். இப்படி எல்லா பணிகள்லையும் இருக்கிறவங்கள வந்துட்டு ஒரு மரியாதைக்காக சொல்கிறப்ப சார்னு சொல்லுவோம், வாங்க போங்கன்னு சொல்லுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வேலை பார்க்குற அர்ச்சகர்களை மட்டும் சாமி சாமின்ட்டு நம்ம வந்துட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த சாமி சாமிங்கிறது வந்துட்டுலாம் வந்து ஒரு அடிமைத்தனத்தோட ஒரு அடையாளம் தாங்க அந்த சொல். ஏன்னா சொல்லுங்கள் சாமி, க கும்பிட்றோம் சாமி இப்படின்லாம் வந்துட்டு ஒரு காலத்தில் வந்துட்டு ஒரு மக்களை வந்துட்டு பிறப்பின் அடிப்படைகளால் பிறப்பின் அடிப்படையால் வந்துட்டு அடிமைப்படுத்தி வச்சுருந்தப்போ வந்துட்டு அவங்களெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நீங்களாம் எங்களை வந்து சாமி சாமின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பழக்கப்படுத்தியிருந்தாங்க. அதனால் வந்து அவங்களும் வந்துட்டு கும்பிட்றோம் சாமி, சொல்லுங்கள் சாமி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி கோயிலில் வந்து அர்ச்சகராக வேலை பார்க்குறவங்கலாம் வந்துட்டு ஏதோ அவங்களே வந்து ஒரு கடவுளுங்கிற மாதிரி தங்களை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு தங்கள்கிட்ட வந்து பேசுகிறவங்கலாம் வந்து சாமி சாமின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. நம்ம ஆட்களும் வந்துட்டு அதே இது, அது ஆன்மீகம்னு வந்துட்டாலே வந்து யோசிக்கவே மாட்டோம்ல எதையுமே வந்துட்டு. அதனால் சாமி சாமின்றோம். இப்போ பாருங்கள், இந்த அர்ச்சகர் பாருங்கள், நம்ம எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய அந்த மாதிரி fraud தான் இவரும் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா இந்த அர்ச்சகராக இருக்கவங்க மட்டும் வந்து தனியாக வந்து அவங்களுக்குன்னு வந்து தனித்துவம்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. இதே இது வந்து ஒரு பெரிய கோயில் பழனி, திருச்செந்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து பிளாக்கில் டிக்கெட் ப- பணம் வசூல் பண்ணி பிளாக்கில் டிக்கெட் கொடுத்துலாம் வந்து உள்ளே விட்றாங்க அப்படிலாம் நிறையா புகார்கள்லாம் பார்த்துருக்கோம். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு கோயிலில் பூசாரியாக இருக்கார் அப்படிங்கிறக்காக அவரை வந்து இந்த சாமின்னுலாம் சொல்லாதீங்க, சார்னு கூட சொல்லிட்டு போயிருங்க, அதை வாங்க போங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து மரியாதை குறைவாக சொல்லுங்கலாம் நான் சொல்ல வரல. அவங்களும் வந்து சக மனிதர்கள் தான் நம்மளை மாதிரி. அதனால் வந்து அவங்கள மட்டும் தூக்கி வச்சு இந்த மாதிரி சார் சாருங்கிறதெல்லாம் பேசாதீங்க. இத்தனைக்கும் அவங்கெல்லாம் வந்துட்டு ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீட்டில் வந்த ஆட்கள் தான். அதை வந்து நீங்கள் இன்னும் நோட் பண்ணிக்கணும். ஏன்டா அவங்க இடஒதுக்கீடெல்லாம் வந்து எதிர்ப்பு எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பதவிக்கு மட்டும் அவங்க வந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்து இந்த பிறப்பின் அடிப்படையிலான ஜாதி அடிப்படையில் தான் அவங்களாம் வந்திருக்கிறாங்க. அவங்கள வந்துட்டு என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து சாமி சாமிலாம் சொல்லாதீங்க. எல்லாரும் சக மனிதர்கள். சக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்களும் இருக்குது, கெட்ட பழக்கங்களும் அவங்ககிட்ட இருக்குது. அதை மட்டும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.